இன்றைய உரையாடல்: தற்காலத்தில் கணவன் மனைவிக்கிடையே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதற்கு கணவன்மார்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். வாழ்க்கையில் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் முதலில் அவளை மதிக்க பழகிக் கொள்ள வேண்டும். மனைவி என்பவள் நான் வாழ்க்கையின் துணைதானே தவிர அவள் அடிமை அல்ல. பல பேருக்கு முன்னால் அவளை அவமதிக்க கூடாது. அவளிடத்தில் சில கெட்ட குணங்கள் இருக்கும், ஆனால் பல நல்ல குணங்கள் அவளிடம் இருக்கும். நல்ல குணங்களை பொருந்தி கொள்ளுவான் வாழ பழகி கொள்ள வேண்டும். நாம் சில ஆண்கள் நினைப்பார்கள், தன்னுடைய மனைவி தன்னுடைய கண்ணுக்கு அழகாகப்பட வேண்டும் என்று நினைப்பார்கள். அதே போலதான் மனைவிமார்களும் நினைப்பார்கள், கணவனும் அழகாக தெரிய வேண்டும் என்று. அதற்காக கணவன்மார்கள் தன் மனைவிக்கு பிடித்தமானவர்களாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அவள் ஏதாவது காரியங்கள், ஏதாவது வேலையை செய்தால் அவரை பாராட்டி பழக வேண்டும். பிடிக்கவில்லை என்றாலும் அதற்காக வேண்டி அவர் மீது கோபப்படுவது, அவளை தகாத வார்த்தைகளில் திட்டுவது, அவளுக்கு பல துன்பங்களை கொடுப்பது, இதுவாரி செய்வதனால் குடும்ப வாழ்க்கை கசந்து போய்விடுகிறது. எனவே குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் சில விஷயங்களில் மனைவியிடத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும், அனுசரித்து போக வேண்டும். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் ஷேர் செய்யுங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.